ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தற்போது அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு திருப்பதியிலிருந்து, திருப்பதி நம்ம பெருமாள் கோவிலிருந்து ஒரு பிரசாதம் வந்திருக்கு, லட்டு பிரசாதம் வந்திருக்கு. அந்த லட்டு பிரசாதத்தை அவர் சாப்பிட்டு, அந்த சாமி கும்பிடு கும்பிட்டு அந்த சாப்பிட்டு மேலே ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காரு. அதாவது என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசலாம், ஆனால் அதற்குள் இருக்கும் உண்மையான வலிமையையும் பக்தியையும் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உரிய முறையில் காட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் போட்டு இந்த வீடியோ பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இணையதளத்தில் வெளியாகி தற்போது பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து விட்டு நீங்களும் ஷேர் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக திருப்பதி லட்டு விவகாரம் வந்து தற்போது இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கும் இந்த நிலைமையில் தற்போது திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அங்கேருந்து வந்து நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு வந்து இந்த பிரசாதத்தை அனுப்பியிருக்காங்க. Okay friends, thank you.
Om Namo நாராயணாய. காலையில் டிடிடியிலேருந்து பிரசாதம் வந்திருக்கு, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓம் நமோ நாராயணாய. புரட்டாசி. ஓம் நமோ நாராயணாய.